ஸ்டார்ட்.
கடவுள் என்ன ஒரு பட்டாம்பூச்சியா இருக்க வரம் கொடுத்துட்டாரு.
ஐயோ சொதப்பிட்ட.
அம்மா போடுறேன்.
அதனால எப்பவுமே டோனா கூடவே அவளோட
ஏன்
ஏய் அம்மா ஒண்ணு.
கைப்பிடியா நான் எப்பவுமே இருந்தேன்.
களவாணி சில்லாட்ட ஜெயிக்கிறாடா.
டோனால வர கனவுகளை
ஆமாடா.
டேய் நீ உக்காருடா.
பார்த்து உதவி செய்யணும்னு தவிச்சேன்.
ஐ
ஐயோ
ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
ஐயனா.
ஆத்தாளுக்கு சப்போர்ட் ஓடுற நீ செம்மி.
அப்போதான் இளவரசன் டோனாவுக்காக இந்த கால நேரத்திலே கொடுத்தாரு.
அம்மா ஜெயிச்சிட்டேன்ல, அம்மாட்ட இருந்து ஒண்ணு வாங்க வேணாம்.
ஒன்னும் கொடுங்கண்ணா நீங்க.
ஏ ரெண்டு ஜாலி ஜாலி ஜாலி.
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன்.
அடுத்து
என்னது இது?
டோனாவுக்கு நல்லது செய்யணும்னு என் மகனையே தம்பிட்டேன்.
ஐயோ
இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு.
ஐயோ பா.
ஹரிசு
இப்போ புரியுது எனக்கு,
ஆ
நம்ம நம்ம தோத்துருவோமா?
டோனாவை என்னோட கட்டுப்பாட்டுலயே வச்சிருக்கணும்னு
ஆ
வா வா,
நான் நினைச்சது
இல்லையே.
தோக்க கூடாதுன்னு சொல்லணும்டா.
எவ்வளவு பெரிய தப்பா இருக்குன்னு புரிஞ்சது.
என்னடா நீ புது ஐயே செத்து போயில கிடக்கு.
அந்த நேரத்துல
அம்மா தோத்து
அம்மா அம்மா
டோனாவும் அவளோட
தோக்க மாட்டீங்க.
இவன் போட்டுறேன்.
பாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர்
ஐயோ
போடுங்கண்ணா.
ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
இல்லையே, போடலையே.
இல்ல
எனக்கு நிக்க மாட்டீங்களா?
அவங்க டோனா இழந்த அவளோட சுதந்திரத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க.
உனக்கு நின்னுச்சுல்ல கடைசியில
மனசளவுல அவங்க எப்பவுமே டோனா சந்தோஷமா
தலகுப்புற விழுந்துடா.
ஹரிஸ் மணி போடு இப்போ.
இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு தான் நினைச்சாங்க.
ஹரிஸ் ஆட்டில் உண்டு.
நான்
ஆமா
அமீலியோ
ஆ சரி, நான்
இப்ப போட்டு
டோனாவுக்கு முன்னாடி முட்டி
உண்டாச்சு.
புடிங்கிருவே
நீங்க
போட்டு அவளை கல்யாணம் பண்ணி
வந்தானே.
போடுங்க, இப்படியே பூ போடுங்க.
வச்சாரு. அந்த தடவை டோனாவோட
ஐயா எப்ப போடுங்க பூ.
ஆ
ம்
பாட்டியே முன் வந்து அவ கைய இளவரசன்
சரி பூ
போடுங்க பூ,
கையில பிடிச்சு கொடுத்தாங்க.
சரி பூ
எல்லாரும் கோயில் கடையோட
தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருமே
பூ பூ போடுங்க பூ.
விரு எல்லா எல்லார் வீட்டுக்கும்
காலத்துக்கும் சந்தோஷமாவும்
இல்லைங்க.
விருந்தாளியோட விளையாடுவாங்க.
இருந்தாங்க.
நம்ம மட்டும் நம்ம நாலு பேர் மட்டும் விளையாடுறோம்.
ஒரு புது நாளைக்கு மாயலோக தோட்டத்துக்குள்ள மறுபடியும் வேலைகள் ஆரம்பிச்சது.
ஆ நீங்க போடுங்க.
எல
நீரின் தேவன் ஆண்டீனும்
ஐயோ
போச்சடா,
நெருப்பின் தேவதை சோலும் அங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
சரி
நிக்க வேண்டியது மிஸ் ஆயிட்டு.
சரி. ஹரிஸ் போடு. ஹரிஸ்
ஆனா
ஆயிரத்துல ஒண்ணு கொடுங்கண்டா.
இப்படி லைன் இப்படி லைன் இப்படி லைன்
ஆண்டீனால சுலபமா பறக்கவும் மந்திரங்களை பயன்படுத்தவும்
அந்த லைன்ல ஒன்றும் விளங்காது.
போடுமா.
முடிஞ்சது.
ஆ ஆ thank you.
Soul ஒரு ரெக்கை இல்லாத எல்ஃபா இருந்தா அவளுக்கு
நான் தான் சொன்னேன்ல அது விளங்க.
ஏய் அப்பா ஒண்ணு
ஆ
வெளியில போக ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
விட்டாங்க.
சில சமயங்கள்ல சோல் தெரியாம பல விபத்துகளையும் ஏற்படுத்திடுவா.
ஜெயிச்சிருவோம்லே. ஐயோ செத்துட்டே. ஜெய்
அதனால அவ ரொம்ப சோகமா இருந்தா.
ஐ
ஆ இப்ப ஜெயிக்கம்டா.
ஹரிஸ் போடு, ஹரிஸ் போடு, தம்பி போடு.
எனக்கு ஒன்னே ஒன்னே தான் ஜெயிக்கும்.
ஆ சரி, ஒண்ணே ஒண்ணு
நானும் ஆண்டி மாதிரி
சரி
ஜெயிச்சாலும் போதும்டா நீ.
இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், பறக்க ரெக்கைகளோட.
அண்ணா
ஐயோ
மெண்டல்.
அப்பா நெத்தி போச்சு.
பரவாயில்ல, இந்த ரெக்கைகள் என்ன
ஐயோ
ஆ ஏன் முறையா என்னையா இவங்க?
மூத்தவர்கள் கிட்ட நான் இத பணக்காக திருப்பி கொடுத்துட்டேன். அதனாலதான் இந்த பாதையை கண்டுபிடிக்க முடிஞ்சது.
ஹரிஸ் போடு போ.
ஆ ஆ ஆ தெரிக்க விடுங்க.
அதுக்கப்புறம் என்னோட ஆசை நிறைவேறினதுக்கு அப்புறம் மூத்தவர் வந்து பேசி வச்சுக்கிட்ட மாதிரி என்னோட ரெக்கைகளையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு.
விளங்கும். அப்பாக்கு ஏன் தெரியுமா விழல? இப்படி காலை விரிச்சிட்டு உட்காந்தா எப்படி விழும்? செம்மி உட்காரு நீ.
ஆனா மக்களோட எண்ணங்கள்
உனக்கு மிட்டாய் தானே வேணும்.
பாப்புக்குட்டிமா, அம்மா உனக்கு ரெண்டு
ஆ
சந்தோஷத்துக்காக நான் எது வேணாலும் செய்ய தயார்.
ஜெயிச்சு வச்சிருக்கேன் சரியா? அம்மா தரேன்,
உனக்கு மிட்டாய் தருவாங்க.
அதனால இந்த சோல் போராடிக்கிட்டே இருப்பா.
ம் போச்சு.
ரெக்கைகள் இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ச்சே, எனக்கு ஆகவே இல்லை.
என்னதான் சோல் ரொம்ப உற்சாகமா
இந்த போடுங்க.
ஆ போடுங்க விழும்.
இருந்தாலும் ஆண்டினுக்கு நல்லாவே தெரியும் அவ அவளோட ரெக்கைய தொலைச்சதால ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கான்னு.
போச்சா உங்களுக்கு பல்பு எச்சிலாம் விடு. அதெல்லாம் அதெல்லாம் ஆகி போகாது. என்ன இது?
வச்சா
ஐயோ பாவி, மிஸ் ஆயிடுச்சே.
அதனால அவன் எப்பவுமே சோலுக்கு அவளோட ரெக்கைகள் கிடைக்க முடிஞ்ச வரைக்கும் எல்லா உதவிகளையும் செஞ்சான்.
ஹரிஸ் போடு.
அப்பா மேல மட்டும் அதான் பயமா இருக்கு.
என்ன இது, ஒரு திருவிழாவா?
பயப்படலாம் வேண்டாம். நீங்க நீங்க ஒன்றும் அவ்வளோ நல்லவர் இல்லை.
அப்பா மேலாம் போடாது,
மெதுவாக போடுங்க. ஆ
அப்பா மேலெல்லாம் படாது, மெதுவா போடுங்க, படாது.
நீங்க உருட்டி தானே விடுவீங்க.
அப்பா மேல பாசமாடா ஸ்லோவா போடுறீங்க.
அது சரிதான். இந்த அற்புத வெளிச்சத்துக்கு உலகத்தோட
ஐயோ
எனக்கு வேணாம்பா,
எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுற சக்தி இருக்கு.
ஐயோ
வேணாம்பா.
அற்புதம்!
தரணும்
ஹரிஸ்
durai samy யோட ரெக்கைகள் மறுபடியும் கிடைச்சிருமே.
நிக்கவே மாட்டேங்குதுடா.
இங்க எனக்கு அந்த கடற்கன்னி மருந்து
பாப்புக்குட்டி நீ கவலைப்படாது.
கொடுக்க முடியுமா? அதை குடிக்கிறவங்களால கடல்ல சுலபமா உயிர் வாழ முடியும் இல்லையா?
ரேஷன் மில்க் கூட இப்படி நிப்பாட்டி வச்சிடலாம்ல.
கண்டிப்பா நான் உனக்கு அந்த மருந்தை கொடுக்கறேன். ஆனா புதையல்
ஆ, அம்மாக்கு நின்றுச்சு, அம்மாக்கு நின்றுச்சு, அம்மா
முடிஞ்சிச்சு.
கடலுக்கு அடியில ஒரு மாய கப்பல்ல
ஜெயிச்சுட்டேன்.
போடு, இன்னும் ரெண்டு இருக்கு.
இருக்கு.
அம்மா ஜெயிச்சேன்.
அங்க போறது ரொம்ப ஆபத்து.
எனக்கு ஒண்ணுதான் இருக்கா? சும்மா ரெடி.
அங்க போன எத்தனையோ பேரு உயிரோட கூட திரும்ப வரல.
நீ அம்மா பைத்தியக்காரி.
நான் அங்க தனியா அனுப்ப எனக்கு ரொம்ப பயமா
ஐயோ,
ஹரிஸ் நீ போடு.
இருக்கு.
எனக்கு தானே நிக்க மாட்டேங்குது.
நீங்க எங்களை பத்தி கவலைப்படுறீங்கன்னு நல்லாவே தெரியும்.
போடுமா. அவர் தலை குப்புற தூக்கிடுற மா வீரன்.
ஆனா சோலோட லைலிய திரும்ப கிடைக்க இதுதானே ஒரே வழி.
ம்.
அவ எல்லாரையுமே காப்பாத்த தான் தியாகம்
பார்த்தா ஸ்டைலா போட்டு பார்ப்போன்னு பார்த்தேன்.
ஆ, நீங்க பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லையே,
செஞ்சிருக்கா.
ஓண்டின் பேசுனதை கேட்டு
ஸ்டைலா போடுறா அவனா.
ஆஹா, இப்ப விழுந்துரும்.
கடற்கொள்ளை எல்ஃப் கடற்கன்னி மருந்த அவனோட நண்பர்களுக்காக கொடுத்துட்டான்.
ம், இப்ப எப்படி ஜம்முன்னு நிக்கும் பாரு.
எனக்கு புரியுது.
முடிஞ்சிச்சு.
ஆனா ஆபத்து அதிகமா இருந்தா நீங்க ரெண்டு பேருமே திரும்ப
ரொம்ப இங்க போதும்.
ம், அப்பா ஜெயிச்சிருவானா?
வந்துடணும். கண்டிப்பா. ரொம்ப நன்றி.
ம்.
ரைட்.
ஓ,
அதுக்கப்புறம் அந்த மருந்தால
ஜெயிக்கவே மாட்டேன்.
அவன் அங்க ஊதிட்டான், அப்புறம் எங்கிருந்து
வேண்டா போச்சு.
கடற்கொள்ளை
விளங்க போடு.
நீங்க தான் ஜெயிக்க மாட்டீங்கயா?
போனாங்க.
ஏன்யா
நான் நான் உங்களுக்கு பைத்தியம் இல்லையா?
எனக்கு தான் பைத்தியம் இல்லையே.
போச்சு. என்னடா
பெண்களோட உதவியால அவங்க ரெண்டு பேருமே ஒரு வழியா அந்த மாய விளக்கு
சோழி முடிஞ்சுது. இவன் வாய் திறந்துட்டாலே அங்க ஜெயிக்காத.
அரிசி அரிசி வா. அம்மா அம்மா இப்போ உனக்காக போடுறேனே.
அதான் நான் சொல்றேன்.
அப்ப புட்டுக்கிறோம், அவ்வளவுதான், நக்கிட்டு போயிடும்.
அச்சோ, சரி சரி. ஹரிஸ் போடு.
ஆனா அந்த விளக்க அடையறதுக்குள்ள சோலும் ஓண்டினும் அவங்க முன்னாடி வந்த பல தடைகளை தாண்ட வேண்டியதா இருந்துச்சு.
எனக்கு நிக்காது பாருங்களேன். ம். நிக்கல தெரியுமா? ஒரு அடி தான் நின்றுது.
ஃபைனல்.
இப்போ என்ன செய்யறது?
இப்ப நிக்கும் பாரு, அப்பாவுக்கு நிக்குது பாக்குறியா?
அந்த சூறாவளி ரொம்ப பெருசா இருக்கே, நம்மளால கடக்க முடியாது.
இல்லையே, போச்சே, வடை போச்சே,
நிக்க வேண்டியது
ஓ ஆ, என்கிட்ட ஒரு வழி இருக்கு.
போச்சே.
என்னோட மாய குமிழ் உங்களை பாதுகாப்பா இது வழியா கூட்டிட்டு வந்துரும்.
நிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கிறகம், கொஞ்சம் கிறகம் தள்ளி உட்காந்துக்கு.
நீ ஜெயிக்க போறீங்க.
அத சொன்ன உடனே அவங்க மாய குமிழ பயன்படுத்தி சூறாவளியை கடந்துட்டாங்க.
ஆ, வெரி குட். அங்க நக்கிட்டு போயிட்டு
ஆமா,
ஆனா கிட்ட வர வர சோலும் ஓண்டினும்
ஜெயிக்கவே இல்லை.
இப்ப ஜெயிக்கும் பாரு அப்பாவுக்கு.
மிகப்பெரிய மின்னல் சூறாவளியை எதிர்த்தாங்க.
அம்மாக்கு ஜெயிக்க முடியும். எப்படி
அவங்களால அதை
ஐயோ,
ஜெயிச்சிட்டேனா?
கடக்கவே முடியல.
இப்ப அப்பாவுக்கு ஜெயிக்கடா.
சுழல் காற்றும் அவங்கள சூழ ஆரம்பிச்சிருச்சு.
ம், அம்மா மூணு ஜெயிச்சிருக்கேன்,
அந்த
ஐயா,
அப்பா ஒண்ணு ஜெயிச்சிருக்காங்க.
நிமிஷத்துல ஆண்டி அந்த சூறாவளியோட மையத்துக்குள்ள ஒரு ஒளிய பார்த்தான்.
சரி, நான் உங்கள்ட்ட பேசினேன், நீ உனது குட்டியாடா இது?
நேரா அதுகிட்ட போய் வெளியில போகணும்னு நினைச்சான்.
அம்மா குட்டி போட்டுருக்கான்.
பாவி வாழ குட்டி.
ஹரிசுங்க வா, ஒன்னே ஒண்ணு இருக்கு, நீ போட்டு ஜெயிச்சிரு பாப்போம்.
என் கைய புடிச்சுக்கோ, நான் உன்னை இங்க இருந்து வெளியில கூட்டிட்டு போறேன்.
ஆ,
நான் உன்னை நம்புறேன்.
ஒண்ணுதான் இருக்கு
ஒண்ணுதான் இருக்கு, ஹரிஸ் ஜெயிச்சிரு.
குட்டி.
ஒரு வழியா மந்திரங்களை பயன்படுத்தி சூறாவளியை கடந்து
ரெண்டு இருக்கு. ஒன்னு எங்க?
ஆமா,
இது இந்த
ஆண்டினும் சோலும் அந்த கப்பலுக்குள்ள வந்து மாய
இங்க ரெண்டு இருக்குல்லடி எருமை.
நீங்க வந்து போட்டுருக்கீங்க.
விளக்கை எடுத்துட்டாங்க.
தள்ளிக்க. ஐயோ, ஏ ஒண்ணு நான் ஜெயிச்சதுலண்ணே, அதானே கேட்டேன்.
யாரு நீ? ஏன் எங்களை பயமுறுத்துற?
என்ன ஏமாத்திட்டல பாவிகளா. போடுங்க, நாம ஜெயிச்சதை காணுமே, நான் பாக்கேன்டா.
நான் தான் இந்த கடலோட சூனியக்காரி. மாபெரும் சக்தியை அடைய பலவிதமான உயிரினங்களை பலி கொடுக்கறது தான் என்னோட வேலை.
பார்க்க மாட்டேங்கிறீங்களா?
இன்னைக்கு என்னோட அதிர்ஷ்டம் பாத்தீங்களா? நீரும் நெருப்பும் சேர்ந்த தேவதைகளோட சக்தியை அடைய போறேன்.
ஓ, இந்த ஒண்ணு யாருக்கு
இப்போ
உங்க
லக்கு இருக்குன்னு
எனக்கு
ரெண்டு பேரும் இந்த இடத்தை ஆள எனக்கு இன்னும் அதிகமா
பாப்போம். ஆ சரி, சொல்லிட்டான்.
வந்துரும்.
சக்தி கொடுக்க போறீங்க.
போடு, மெதுவா போடு. அதான் உனக்கு இல்லையே.
இதே மாதிரி மெதுவா கூட நின்றும்.
ஆ, அது அவ்வளவு சுலபம் இல்ல.
நீ யார்? என் பையன் லக்கே இருக்காதா?
சோல், இவளை விடாத.
அப்பனுக்கே இல்லையாம்மா, உனக்கு இருக்குமா?
அம்மாக்கு இருக்குல்ல,
முட்டா பையல.
அத சொன்ன உடனே ஆண்டி சூனியக்காரிய
இருக்கும். ஆ.
அம்மாவுக்கே கிடையாதம்மா.
பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சாங்க.
அப்பா கெட்டதுனால தான் அம்மாளுக்கே இருக்கு லக்கு.
உடனே ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து அந்த சூனியக்காரிய சூறாவளியை நோக்கி
சரியப்பா, இந்த ஒரு மிட்டாய் யாரு கிடைக்கோ அவங்க தான்
ஆ,
தள்ள முயற்சி செஞ்சாங்க.
அதிர்ஷ்டசாலி.
ஆனா அவங்கள இவ்வளவு
அதிர்ஷ்டசாலி.
சீரியஸா,
சீரியஸா
சுலபமா அவங்களால வீழ்த்தவே முடியல.
ப்ராமிஸா.
ஃபைன்.
எனக்கு ரெண்டு போடுங்க.
அவங்க உடனே அவங்களையும் கூடவே இழுக்க ஆரம்பிச்சா.
வர்த்தாச்சு.
உனக்கு விழ விலைக்கு எனக்கு விழுந்துன்னா உனக்கு டிவோர்ஸ் பண்ணிடுறேன்.
நான் அழிஞ்சா என்னோட உங்களையும் கூட்டிட்டு போவேன்.
அவன் டிவோர்ஸ் பண்ணிடுறேன்.
சோல், தள்ளு.
ஏ, அதை திருடக்கூடாது. அது கிடைக்கலனாலும் திருடணும்.
சோல் அந்த கப்பல் கிட்ட தள்ளப்பட்டா.
வைங்க.
ஆனா அவளுக்கு பலமா காயப்பட்டிருந்துச்சு.
அப்போ
அதனால அவ மயங்கி போயிட்டா.
வின்னுடா.
சரி,
அவ எனக்கு தாங்க.
இந்தா டேய், சாப்பிடு.
சோல் எந்திரிச்சு பார்த்தப்போ அவளை கட்டி போட்டிருக்கிறதையும் அவ முன்னாடி ஆண்டி நின்னுட்டு இருக்கிறதையும் பார்த்து திகைச்சு போயிட்டா.
அப்போ இதுல ஜெயிச்சது யாரு? நான் தான் ஜெயிச்சேன்.
நீ கொடுங்கண்ணா, நீ தோத்துட்டா.
ஆனா இந்த